ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையிலே நீங்கள் சுகமாக இருப்பீர்களாக. 6 மணிக்கும் 9 மணிக்கும் உள்ள ஆராதனைகளிலே வேகமாக வந்து கலந்து கொள்வீர்களாக. இது இந்த வருஷத்தினுடைய கடைசி நாள். 23ஆம் வருஷத்தில் தேவனாகிய கர்த்தர் நம்மை நடத்தி வந்த வழிகள் ஆச்சரியமானவைகள், அதிசயமானவைகள். இந்த கடைசி நாள் நமக்கு கர்த்தருடைய நாளாக ஏற்படுத்தி தந்திருக்கிறார். தேவனுடைய ஆலயத்திற்கு ஓடி வந்து அவரை ஆராதிக்க, மகிமைப்படுத்த கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நீங்கள் சுகமாய் இருப்பீர்களாக. நீங்கள் ஆராதனைக்கு வரும்பொழுது எப்படி வர வேண்டும் என்று சொல்லி 100ஆம் சங்கீதத்தில் சொல்லியிருக்கிறது. 100ஆம் சங்கீதம் 2ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, மகிழ்ச்சியோடே கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடே அவர் சன்னதி முன் வாருங்கள். எந்த சூழ்நிலைகளிலும் சந்தோஷமாய் இருங்கள் என்பது தேவனுடைய பிள்ளைகளுக்கு கிடைத்த ஒரு சிலாக்கியம். உலகத்தார் எல்லாரும் அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாது. ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். தேவனுடைய ஆலயத்தில் வரும்பொழுது எப்படி வர வேண்டுமாம்? மகிழ்ச்சியோட கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோட அவர் சன்னிதானத்தில் வாருங்கள். 35ஆம் அதிகாரம் ஏசாயாவிலே சொல்லும் பொழுது அவருடைய பிரசன்னத்தினால என்ன ஏற்படுகிறதா? வனாந்தரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவெளி கழித்து புஷ்பத்தை போல செழிக்கும். ஓ ஹல்லேலூயா. வறண்ட நிலம் கூட மகிழ்ச்சி அடையுமா? எதனாலே? தேவனுடைய அந்த மகிமையின் பிரசன்னத்தினாலே வறண்ட நிலமும் மகிழுமாம். அந்த மகிழ்ச்சினால என்ன செய்யுமாம்? அது மிகுதியாய் செழித்து பூரித்து ஆனந்த களிப்புடனே பாடும். ஓ க்ளோரி டு காட். இந்த ஞாயிற்றுக்கிழமை உங்களுடைய கடுவெளி களிக்கட்டும், வறண்ட நிலம் மகிழட்டும். இது எப்படி ஏற்படும்? யாருக்கு ஏற்படும்? அதனுடைய 10ஆம் வசனத்தில் நீங்கள் வாசிப்பீர்களானால், கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி. So this is a privilege of the redeemed of the Lord. கர்த்தரால் மீட்கப்பட்டவர்களுக்கு தேவன் தருகிற சுதந்திரம், ஆசீர்வாதம், ஸ்லாக்கியம். இன்னும் என்ன சொல்ல வேண்டுமோ எல்லாம் சொல்லலாம். மகிழ்ச்சி என்பது தேவனுடைய பிள்ளைகளுக்கு சுதந்திரமாய் ஈவாய் கொடுக்கப்பட்ட ஒன்று. உங்கள் முகம் எப்பொழுதும் மகிழ்ச்சியால் நிறைந்திருக்க வேண்டும். உங்கள் முகத்தை காணும் பொழுது மற்றவர்கள் மகிழ வேண்டும். சொல்லியிருக்கிறது, கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். அவர்களுடைய மகிழ்ச்சி எப்படிப்பட்டது என்று கேட்டால் அரைகுறை மகிழ்ச்சி அல்ல, இல்லாவிட்டால் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை உள்ள மகிழ்ச்சி அல்ல. வேதம் சொல்கிறது, நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். ஓ குளோரி. இந்த காலையிலே உங்கள் தலையின் மேல் காணப்படக்கூடிய மகிழ்ச்சி எப்படிப்பட்டது என்று கேட்டால் நித்தியமான மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சி பணத்தினால் வரக்கூடியதல்ல, சம்பாத்தியத்தினால் வரக்கூடியதல்ல, அந்தஸ்துகளினால் வரக்கூடியதல்ல, பட்டம் பதவிகளினால் வரக்கூடியதல்ல. இந்த மகிழ்ச்சி எப்படி வருகிறது என்று கேட்டால் மீட்பினாலே வருகிறது. கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடனே பாடி சீயோனுக்கு வருவார்கள். அது மாத்திரமல்ல, சந்தோஷமும் மகிழ்ச்சியும் தொடர்ந்து அடைவார்கள். It is அவர்கள் நித்திய மகிழ்ச்சி. சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். அந்த மகிழ்ச்சி அவர்களுக்குள்ளே வந்து, இந்த மகிழ்ச்சினாலே ஆராதிக்கிறதுனாலே, அந்த மகிழ்ச்சியோடு அவர்கள் வாழ்கிறதுனாலே அவருடைய வாழ்க்கையில் நடைபெறுகிற இன்னொரு காரியம் என்ன தெரியுமா? சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போகும். உங்களுடைய சஞ்சலம் ஓடணுமா? உங்களுடைய தவிப்பு ஓடணுமா? மகிழ்ச்சியாக இருங்கள். மகிழ்ச்சியாய் கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள். நீங்கள் மீட்கப்பட்டவர்கள் என்கிறதை நன்றாய் நம்புங்கள். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். எல்லாருக்கும் அது முடியாது, கர்த்தரால் மீட்கப்பட்டவர்களுக்கு முடியும். நீங்களும் நானும் கர்த்தருக்கு மீட்கப்பட்டவர்கள் என்பது உண்மையானால் இந்த காலை வேளையில அந்த மகிழ்ச்சி நம்முடைய தலையின் மேல் இருக்கட்டும். ஏனென்று கேட்டால் வேதம் சொல்லிருக்கிறது, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே உங்கள் பலன். It is not weakness, it is your strength. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருக்க இந்த நாள் முழுதும் கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நம்முடைய ஆராதனை நேரங்களெல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. அதோடு இரவு 9:30 மணி முதல் நம்முடைய பழைய புது வருஷ ஆராதனைகள் தொடங்கும். 9:30 மணி முதல் 10:30 மணி வரைக்கும் சாட்சி நேரம். நன்றாய் ஜெபித்து சுருக்கமான சாட்சி, 2 அல்லது 3 நிமிஷங்கள் தான். நல்ல சாட்சியோடு கூட வாருங்கள். கர்த்தர் நம்முடைய ஆராதனைகளை ஆசீர்வதிப்பாராக. தேவ பிரசன்னம் உங்களோடு கூட இருக்கட்டும். பரிசுத்த பிதாவே, இந்த நாளிலே தந்த நல்வார்த்தைகளுக்காக நன்றி. இந்த வார்த்தைகளின்படி நாங்கள் மகிழ்ச்சியோடு உமக்கு ஆராதனை செய்ய, ஓடோடி வந்து ஆராதனை செய்ய, மீட்கப்பட்டவர்களாய் வந்து ஆராதனை செய்ய எங்களுக்கு ஒத்தாசை பண்ணும். உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தும். ரத்தத்தின் கோட்டைக்குள் மறையும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலைமையில் இருக்கும். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். God bless you abundantly again and again and again and again. Amen.